பெற்ற மகனால் அடித்து துரத்தப்பட்ட முதியவர் ஒருவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்துள்ளார். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
50 ஆண்டுகளுக்கு முன் 200 ஏக்கர் நிலத்திற்கு சொந்தக்காரரும் அரண்மனை வாழ்க்கையும் வாழ்ந்த இவர்தான் தற்போது பெற்ற பிள்ளையால் அடித்து துரத்தப்பட்டு நடுத்தெருவில் நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தமிழர் சமூகத்தில் கூட்டுக் குடும்பம் என்பது வாழ்வியல் முறைகளில் ஒன்றாகவே இருந்து வந்த நிலையில் வீட்டில் உள்ள முதியவர்கள் பாதுகாக்கப்பட்டனர். பின்னர் பல்வேறு காரணங்களை காரணம் காட்டி சுதந்திரமாய் இருக்க தனி குடும்பம், தனி வீடு என மாறிய சமூகத்தில் பெற்றோர்கள் புறக்கணிக்கப்படுவது அதிகரித்துள்ளது. அந்த வகையில் நாகநாத பாண்டியன் என்ற முதியவர் பெற்ற பிள்ளையால் விரட்டப்பட்ட நிலையில் வாழ வழியின்றி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தை அணுகியுள்ளார். ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்ட நாகநாத பாண்டியன் சென்னையில் வசித்து வந்துள்ளார். அசோக் லேலாண்ட் நிறுவனத்தில் 16 ஆண்டுகள் பணியாற்றியதோடு தொழிற்சங்க தலைவராகவும் இருந்த அவர் விருப்ப ஓய்வு பெற்ற பிறகு தனியாக தொழில் தொடங்கி நடத்தி வந்ததாகவும் தனது மகனை சென்னை ராயப்பேட்டையில் உள்ள புது கல்லூரியில் படிக்க வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் மதுவிற்கு அடிமையான இவரது மகன் தன்னை வீட்டை விட்டு துரத்திவிட்டதாகவும் தனது மனைவி மற்றும் சகோதரிகளையும் வீட்டை விட்டு துரத்தியதால் அவர்கள் தற்பொழுது ஓசூரில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியுள்ளதாகவும் வேதனையுடன் கூறுகிறார்.
நியூ காலேஜில் படிக்க வச்சேன். அந்த நியூ காலேஜ் வந்து அப்போ வந்து இப்போ விஐபிங்க படிக்கிற காலேஜ். அதில் இருக்கிற தமிழ் ஆசிரியர் இன்குலாப் சாகுல் ஹமீது வந்து அவனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு. அப்படி படிக்க வச்ச பையன் குடிகாரனை மாறி என்னை வீட்டை விட்டு துரத்திட்டான். என் ஒய்ஃப் அவங்க அம்மாவையும் வீட்டை விட்டு துரத்திட்டான். அவன் அக்காவையும் வீட்டை விட்டு துரத்திட்டான். அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஓசூரில் இருக்காங்க. என் ஒய்ஃபும் தங்க என் பொண்ணும்.
தனது மகன் திருமணத்திற்கு பின் தன்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டதாகவும் அங்கு பல கொடுமைகளை அனுபவித்ததாகவும் நாகநாத பாண்டியன் கூறியுள்ளார். முதியோர் இல்லத்தில் 40 பேர் சாப்பிட்ட தட்டுகளை கழுவ சொன்னதாகவும் வயதான காலத்தில் தன்னால் அதை செய்ய முடியவில்லை எனவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
ராமநாதபுரம் அரண்மனையில் பிறந்து வளர்ந்தவன். என்னை வந்து முதியோர் இல்லத்தில் 40 சாப்பிட்ட பிளேட்டை கழுவணும், அது கூட்டணும், பெருக்கணும்னு சொன்னால் எப்படி இருப்பேன்? அலறி இவனை பையனை வரவழைச்சேன். பையன் வந்தால் தான் கையெழுத்து போட்டு தான் வெளியே அனுப்புவாங்க. நேற்று வெளியே அனுப்பிட்டாங்க.
முதியோர் இல்லத்திலிருந்து வெளியேறிய பின் காவல்துறையில் உயர் பதவியில் உள்ள தனது தங்கை மகன் வீட்டில் கடந்த 10 நாட்களாக தங்கியிருந்ததாகவும் பின்னர் அவர் தன்னை மீண்டும் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டதாகவும் கூறியுள்ளார். தற்போது ஏழ்மை காரணமாக வயதான காலத்தில் யாருடைய அரவணைப்பும் இல்லாத முதியவர் நாகநாத பாண்டியன் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன் ராமநாதபுரத்தில் 200 ஏக்கர் நிலம் இருந்ததாகவும் தற்போது 2 ஏக்கர் நிலம் மட்டுமே உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ராமநாதபுரம் இதில் எனக்கு 200 ஏக்கர் நிலம் இருந்துச்சு 70 வருஷத்துக்கு முன்னால். இப்போ 2 ஏக்கர் நிலம் இருக்கிறதா எங்கள் தமிழ் எங்கள் தாய் மாமா டி ராமசாமி கமர்ஷியல் டேக்ஸ் மினிஸ்டராக இருந்தார் ராமநாதபுரத்தில். 20 வருஷம் எம்ஜிஆர் ரசிகர் மன்ற பேரவைத் தலைவராகி தமிழ் மினிஸ்டர் ஆனார், கமர்ஷியல் டேக்ஸ் மினிஸ்டர் ஆனார். அவர்கிட்ட அவர் சொன்னால் அவர் 2 ஏக்கர் போட்டு வச்சுருக்காரு.
சென்னை திருவொற்றியூரில் IAS academy நடத்தி வரும் தனது மகன் நன்கு சம்பாதித்து வரும் நிலையிலும் தன்னை கவனிக்காமல் வீட்டை விட்டு துரத்திவிட்டதாகவும் வேதனை தெரிவித்தார். இனி தனது மகன் தன்னை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை என கூறும் முதியவர், ஏற்கனவே கடந்த வருடம் வீட்டில் இருந்தபோது நாற்காலியால் தன்னை தாக்கியதாகவும் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகாரளித்த நிலையில் தற்போது மாதந்தோறும் 2000 ரூபாயை வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார்.
ஒரு அகாடமி வச்சு நடத்துகிறான், IAS IPS IAS IRS Akash academy Thiruvottiyur Wimco நகரில் இருக்குது. ஐயோ, அவன் மாட்டவே மாட்டான், அவன் ஒரு குடிகாரன். அவன் ஒரு சேரை எடுத்து என்னை அடிச்சிட்டான் போன வருஷம். விம்கோ நகர் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த சேரோட ஒரு மணி நேரம் உடஞ்ச காலோட போய் போலீஸ் ஸ்டேஷனில் க்ரைமில் போட்டேன். அவனை 12 மணிக்கெல்லாம் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க போலீஸ், விம்கோ நகர் போலீஸ் பிடிச்சிட்டு வந்து அவனை விசாரித்தாங்க. மாதம் 2000 ரூபா கொடுத்துருவான். அந்த 2000 கூட போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லி சொல்லி தான் வாங்குவேன்.
வயது மூப்பால் தவித்து வரும் நிலையில் தங்குவதற்கு ஒரு இடம் ஏற்பாடு செய்தால் போதுமென தெரிவித்த முதியவர், தான் ஒரு பேச்சாளர் என்றும் எனவே யாருடைய உதவியும் இன்றி எனது வாழ்வாதாரத்தை பார்த்து கொள்ள முடியும் என்றும் தன்னம்பிக்கையுடன் கூறினார்.
I want a shelter, அவ்வளோதான். எனக்கு ஒரு ஷெல்டர் இருந்தால், ஒரு ரூம் அட்டாச்சு பாத்ரூம் இருந்தால் எனக்கு போதும், நான் வாழ்ந்துருவேன். நான் வந்து ஒரு பேச்சாளன், எழுத்தாளன், ஒரு நல்லவன், ஒரு கெட்ட பழக்கம் இல்லாதவன், யாரையும் கவர்ந்துருவேன், யார் கூடவும் பேசுவேன்.
ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்ட அவர் தனக்கு 79 வயது ஆவதாகவும் இந்த வயதில் யாரும் உயிரோடு வாழக்கூடாது எனவும் வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாகவும் கூறி கண்ணீர் வடித்தது காண்போரை கண்கலங்க செய்தது.
79 வயசுலாம் வாழக்கூடாதுயா, வாழ்ந்துட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன், வாழ்ந்துட்டேனே.
தனக்கென சேர்த்து வைக்காமல் தங்கள் பிள்ளைகளுக்காக உழைத்து ஓடாய் தேய்ந்த பல பெற்றோர்களுக்கு தற்போது இந்த நிலைமைதான் உள்ளது. மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் முதுமை வரும் என்பதை கருத்தில் கொண்டு பிள்ளைகளின் நலனுக்காக மட்டுமே வாழ்ந்த பெற்றோரை கைவிடாமல் அவர்களை அரவணைத்து காப்பாற்றுவது தங்கள் கடமை என்பதை பெற்ற பிள்ளைகள் உணர வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகேஷுடன் செய்தியாளர் முரளிகிருஷ்ணா.